மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உயர்திரு மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஈயனூர் வேப்பங்குளம் தன்னாபுரம் கவிதை கிராம பொதுமக்களின் சார்பாக ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட இந்த ரயில்வே சுரங்க பாத்தீங்கனால மக்கள் பெரும் ஒரு துயரத்துக்குள்ள இருக்கும் எங்களோட வழி வேதனைகளை வந்து இந்த இதன் மூலயமா நாங்கள் சொல்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் இந்த பாலத்துல வந்து காலத்துல நீர் தேங்கான்னு பரவாயில்ல கோடை காலத்துல நீர் தேங்குது கோடை காலத்துல நீர் அதிகளவு தேங்குது அந்த நீர் வந்து பக்கத்துல பெரிய நீருட்டு கம்மா இருக்கிறதுனால அந்த அந்த பாலத்துக்குள்ள இறங்கி அளவு நீர் தேங்கி ஒரு என்ன அதிக அளவு நீர் தேங்கி எங்களுக்கு ஒரு ஆபத்தான நிலையில இந்த பாலமே உள்ளது டெல்லி கல்லூரி மாணவ மாணவியும் சரி ஒரு தாய்மார்கள் தங்களுக்கு ஒரு சிறிய பொருட்கள் கூட சரி இந்த வழித்தடத்துல அவங்களால பயணிக்க முடியல ஒரு மருத்துவ அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஆனது இந்த வழித்தடத்துல வர முடியல ஒரு ஆம்புலன்ஸ் கூட வர முடியல என்ன சொல்றது ஒரு மக்களை அந்த முடியாதவங்களை கையில தூக்கிட்டு போய் அந்த பாலத்துக்குள்ள இடுப்பளவு தண்ணிக்கு மேல தேங்கி இருக்கிற அந்த பாலத்துல கையில தூ சுமந்துட்டு போய் இந்த பாலத்தை கடந்து நாங்க போய் மருத்துவமனையில் சேர்க்கிற ஒரு நிலைமை இருக்கு எங்க கிராமத்துல அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் விதமான தமிழ்நாட்டுல பஸ்ஸே இல்லாத கிராமங்களே இல்ல ஆனா இந்த தீயனூர் வேப்பங்குளம் கவிதைகுடி கண்ணாபுரம் இந்த கிராம பொதுமக்களுக்கு மட்டும் பஸ் வசதியே இல்ல இதுவரைக்கும் இல்ல இதுவரைக்கும் இல்ல இருந்துச்சு ஒரு மூணு மாசம் ஒரு இருக்கு அதான் பஸ் வசதி இருந்துச்சு ஒரு மூணு மாசம் இந்த மாதிரி வந்துச்சு ஆனா அந்த பாலம் போட்டதுல அந்த பஸ் வசதியும் எங்களுக்கு வரல பஸ் வசதியும் இல்ல வண்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வழித்தடத்துல வர எங்க ஊர் வண்டி ஃபுல்லா ஒரு இரு சக்கர வாரமோ நான்கு சக்கர வாரமோ எல்லா வண்டியும் பழுதாகி ஃபுல் அண்ட் ஃபுல் பழுதாகி விட்டது மற்றபடி அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்க வந்து கலெக்டர் அவர்கள் உயிர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இந்த பிரச்சனைய தங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு கொடுக்கணும் கண்டிப்பான முறையில ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல நடந்த மாதிரி ஒரு பெண் ஒரு மருத்துவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து ஒரு பெண் மருத்துவர் வந்து இந்த பாலத்தினால காலத்துல போய் மூழ்கி இந்த நீர்ப்புல இறந்தாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உயிர்வழி இந்த ஊர்ல நடக்கணும் நடந்தாதான் நாங்க ஒரு ஒரு தீர்வு காண்போம் ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னா இந்த பாலத்தை அகற்றுவதற்கு எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஆனா நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோம் ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிவா தான் இது வரைக்கும் நாங்க இருந்து போய்கிட்டு இருக்கோம் அதனால தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த பாலத்தை ஒரு தீர்வு எங்களுக்கு கண்டிப்பான முறையில் நீங்க வழங்க வேண்டும் இல்லை என்றால் கண்டிப்பான முறையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை கண்டிப்பான முறையில் புறக்கணிப்போம் கண்டிப்பான முறையில் புறக்கணிப்போம் லம் கண்ணாபுரம் கவிதைகுடி வில்லேஜ் லெட்ஸ் இக்னோர் த அப்கமிங் பார்லிமெண்ட் எலெக்ஷன்